செப்டம்பர் இருபத்தி எட்டு, புரட்டாசி பதிமூன்று. இடிக்க முடியாத மாளிகை. தேவாதி தேவனே, தெய்வப் வெற்றியை பெற்ற பின் நான் அதை இழப்பது எங்ஙனம்? தனது உள்ளத்தில் மனிதன் கட்டும் மாளிகைக்கு தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்பு ஆகிய நான்கும் நான்கு சுவர்கள் ஆகின்றன. அமைதி அதன் கூரை, ஸ்ரத்தை அதன் தளம், இறை வழிபாடு அதன் வாயில், அருள் அதனுள் வீசும் காற்று, ஆனந்தம் ஆங்கு நிகழும் இசை. போக்குவரவற்ற வெளிபோல் நிறைந்த போதநிலை நீக்கமறக்கூடி நினைப்பருவது என்னாளோ? தாயுமானவர்.